சார் பார்த்துடலாமாங்க சார்?
ஓனர் இல்லைங்க, ஓனர் வெளில போயிருக்காரு, ஃப்ரெண்டாக இருக்காரு.
சார்
அவரை வர சொல்ல சொல்லுங்க. வேறு இன்னொரு யூனிட்டுக்கு போயிருக்காருங்க.
சரி, நீங்கள் நீங்கள் திறந்து விடுங்க.
அது
அதுதான் அவர் கோட் எடுத்தார். அதை எதுவாக இருந்தாலும் உணவு சம்பந்தமான விஷயங்களுக்கு அவங்க தான் ஆர்டர் போடுவாங்க சார்.
ஓகே.
ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் நடைமுறை.
மாவட்ட அலுவலர்களுக்கு, மண்டல மண்டல அலுவலர்கள்,
மாநில அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு அப்புறம் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து
மண்டல அளவுக்கே போட்டிருக்கிறது.
ஆமாம்.
அதனால
ம்.
ஃபியூரான் அப்படின்ற ஆன்டிபயோட்டிக் கலந்துருக்கிறதா சமூக வலைதள தளங்களில் செய்தி வெளியானதன் அடிப்படையில் வந்து மத்திய உணவு பாதுகாப்பு ஆணையமும் மாநில உணவு உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்களின் உத்தரவின் பேரில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கோழி பண்ணைகளில் உணவு பாதுகாப்புத்துறையின் சார்பாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். இந்த ஆய்வின் அடிப்படையில் வந்து ஒவ்வொரு உணவு பாதுகாப்பு அலுவலரும் ஐந்து உணவு மாதிரிகளை எடுத்து மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பரிசோதனை கூடத்திற்கு அனுப்பியுள்ளோம். இந்த பரிசோதனைகளின் அடிப்படையில் நைட்ரோஃபியூரான் என்ற ஆன்டிபயோட்டிக் இருக்கும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட விற்பனையாளர்கள் மீதும் உற்பத்தியாளர்கள் மீதும் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
எத்தனை பண்ணையில் சார் மொத்தம் ஆய்வு பண்ணியிருக்கீங்க?
ஒவ்வொரு உணவு பாதுகாப்பு அலுவலரும் ஐந்துக்கும் குறையாத பண்ணைகளில் ஆய்வு செஞ்சுருக்கோங்க சார். மொத்தம் பதினோரு உணவு பாதுகாப்பு அலுவலர் இருக்கிறோம். இப்போ ஐம்பத்தைந்துக்கும் குறையாத பண்ணைகளில் ஆய்வு செஞ்சுருக்கோங்க சார்.
எத்தனை நாள் சார் இந்த பணி நடந்துகிட்டு இருக்குது?
சார் நேற்று நேற்றும் இன்றைக்கும் ஆய்வு பண்ணியிருக்கோங்க சார்.
எத்தனை நாளைக்கு முடியும் சார்?
சார் சாம்பிள்ஸ்லாம் எடுத்துட்டோங்க சார். இன்றைக்கி ஆய்வு முடிஞ்சது தாங்க சார். இன்னும் சர்வேலன்ஸுக்கு அண்டர் சர்வேலன்ஸில் நம்ம இவங்களையெல்லாம் வச்சுருப்போங்க சார்.
அப்படி
சாம்பிள்ஸ் எடுத்திருக்கீங்க, இப்போ எத்தனை நாள் ரிசல்ட் வரும்?
சார் பதினாலு நான்கில் வந்துடுங்க சார்.
ஓகே.
சார் சென்னையில் இருக்கிற என்ஏபிஎல் ஆய்வகத்திற்கு அனுப்பிச்சிருக்கோங்க சார். இது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு உணவு பாதுகாப்பு அலுவலரும் ச முட்டை சாம்பிள் கலெக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க சார். அதோட ஆய்வு முடிவுகள் வந்து பதினான்கு அல்லது இருபது நாட்குள்ளே வந்துடுங்க சார். அதன் அடிப்படையில் வந்து நம்ம உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை எடுப்பாங்க சார்.
பேர், பொறுப்பு சார்.
சார் என்னோடய பேர் எஸ் செல்வகுமார், உணவு பாதுகாப்பு அலுவலர், எலச்சிபாளையம் வட்டாரம்.
போகலாம்.